Hello everyone, welcome to our Vetkai T N P S C. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குறுந்தொகை. ஓகேவா? எட்டு தொகை நைன்த்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா குறுந்தொகை பாடல் இருக்கு இல்லையா, எட்டு தொகை நூலில் ஒன்று தான் இந்த குறுந்தொகை. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ எட்டு தொகை அப்படின்றப்ப நமக்கு தெரியும், நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் எத்தும் கலையோடு அகப்புறம் என இத்திருத்த எட்டு தொகை. இந்த எட்டு நூல் இருக்கு இல்லையா, அதில் ஒன்று தான் குறுந்தொகை. இப்போ இந்த குறுந்தொகை அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு தெரியும், தொகுத்தவர் வந்து தெரியாது, தொகுப்பித்தவர் அப்படின்றப்ப பூரிக்கோன்னு சொல்லுவோம். ஓகேவா? இங்கே நம்ம பார்க்குறப்ப பள்ளி பாட புத்தகத்தில் என்ன இருக்கோ அந்த தகவல்களை மட்டும் பார்ப்போம். நம்ம இன்னும் லேட்டரான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீடியோஸ் போடுவோம். அதில் வந்து தொகுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். ஒவ்வொரு நூலுக்குமே என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குன்னு ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் எல்லாத்தையும் பார்ப்போம். சரியா? இங்கே ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை மட்டும் இப்போதைக்கு பார்ப்போம். ஓகேவா? இப்போ குறுந்தொகை அப்படின்றப்ப நமக்கு வந்து கடவுள் வாழ்த்து சேர்த்தாம நம்மக்கிட்ட நானூற்றி ஒரு பாட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா குறுந்தொகையில் இருக்குது. ஓகேவா? இதனுடைய அடிவரையறை என்ன அப்படின்னா நாலு டு எட்டு. இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் சௌரி பெருமாள் அரங்கனார். ஓகேவா? சௌரி பெருமாள் அரங்கனார் இவர் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நூலை பதிப்பிச்சிருப்பார். ஓகேவா? சரி. இப்போ இப்போ குறுந்தொகை பாட்டெலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு நமக்கு வந்து நம்மக்கிட்ட ஒரு அன்பு இருக்குது. அந்த அன்பை இயற்கை காட்சிகள், ஓகேவா, இயற்கை காட்சிகளோட கற்பனை பண்ணி அப்படியே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு கேப்சர் பண்ணி பார்த்தா எப்படி தெரியும் அந்த இயற்கை காட்சி, ஒரு அன்பை அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா காட் காட்டக்கூடிய பாடல்கள் இதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எதில் அப்படின்னா நம்மளுடைய குறுந்தொகையில். இப்போ நாம் பார்க்கக்கூடிய பாடலும் ஒரு அப்படி தான், ஒரு அன்பு. அந்த அன்பை வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்படி இயற்கை காட்சியில் கொண்டு வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்துறாங்க அப்படின்றது தான் இந்த பாடல். இந்த ஆக்சுவலாக இந்த பாடலை பாடினது யார் அப்படின்னா பெருங்கடுங்கோ. ஓகேவா? இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கலித்தொகை இருக்கு இல்லையா, கலித்தொகையில் பாலைத்திணை பாடல்கள் பாடுறதுல ரொம்ப வல்லவர் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அவர் கடைமொழி என்ன அப்படின்னா பாலை பாடிய பெருங்கடுங்கோ. அந்த பெருங்கடுங்கோ தான் வந்து பார்த்தோன்னா இங்கேயும் குறுந்தொகையில் இந்த பாடலை வந்து நமக்கு பாடுறாரு. ஆக்சுவலாக இவர் வந்து சேர மரபை சேர்ந்தவர் இந்த பெருங்கடுங்கோ அப்படின்றவர். சரியா? சரி. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பாடல் எந்த திணை அப்படின்றப்ப பாலைத்திணை. ஓகேவா? அங்கே நடக்கக்கூடிய ஒரு காட்சி தான் சொல்கிறாங்க. என்ன துறை, ஓகேவா, என்ன சுச்சுவேஷன் அப்படின்றப்ப ஒரு ஒரு பெண் அவனுடைய கணவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொருள் தேடுவதற்காக போயிட்டாங்க. ஸோ இங்கே இவ வந்து ஃபீல் பண்ணுறா. ஸோ அவளுடைய ஃப்ரெண்டு தோழி வந்து என்ன சொல்கிறா, நீ வந்து ஃபீல் பண்ணாத, அவங்க சீக்கிரமாக வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி வந்து இவளை சமாதானப்படுத்துகிறா. ஓகேவா? அவள் எப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா அவளை சமாதானப்படுத்துகிறா. அதுதான் இந்த பாடல்.
ஓகேவா? இந்த பாடல் முடிக்கிறப்ப உங்களுக்கே தெரியும், ஒரு அன்பை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்க இயற்கை காட்சியின் மூலமாக. ஓகேவா? சரி, பார்ப்போமா? நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிபசி களைய பெருங்கை வேழம் மென்சினையாம் பொழிக்கும் அன்பின தோழி அவர் சென்றாரே. ஓகேவா? அதாவது இப்போ தோழி, ஓகேவா, ஃபீல் பண்ணுறா, அவளுடைய தோழி வந்து பார்த்தோம் அப்படின்னா அவளை போய் சமாதானப்படுத்துகிறா. எப்படி சமாதானப்படுத்துகிறா பாருங்க. நசை பெரிது உடையர், ஏய் உன் மேல அவர் உசிரியே வச்சிருக்காரு. நல்கலும் நல்குவர், உனக்காக தான் உனக்காக தான் அவர் சம்பாதிக்கணும்னு அங்கெல்லாம் போயிருக்காரு. அப்படியே லாஸ்ட் லைன் வந்துருங்க. அன்பின தோழி அவர் சென்றாரே. அவ சொல்றா அவ ஃப்ரெண்டை பார்த்து, என் அன்பிற்கு உரித்தான தோழியே, அன்பின தோழி அவர் சென்றாரே. அவர் போன பாதை எப்படிப்பட்ட பாதை தெரியுமா? அவர் சென்ற ஆறு. ஓகேவா? அவர் போன பாதை எப்படிப்பட்ட பாதை தெரியுமா? அந்த பாதையில் அவர் எப்படிப்பட்ட காட்சியை பார்த்துருக்காருன்னு தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சா நீங்க ஃபீல் பண்ண மாட்ட, நான் சொல்றேன் நீ கேளு அப்படின்னு தோழி சொல்றா. பிடிபசி களைய பெருங்கை வேளம். பிடிபசி, பிடினா பெண் யானைன்னு அர்த்தம். அதாவது அவர் போன பாதை எப்படிப்பட்ட பாதை அப்படின்னா, ரெண்டு யானைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நடந்து போயிட்டுருக்கு. ஒரு ஆண் யானை, ஒரு பெண் யானை. இப்படி காட்டு வழி பாதையில் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப இந்த பெண் யானைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பசி எடுக்குது. இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த ஆண் யானை என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த பாலை நேரத்தில் யாமரம், ஓகேவா, அந்த அதனுடைய அந்த பட்டையை உரித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு திரவம் வந்து உள்ளே இருக்கும். ஓகேவா? அந்த யாமரத்தினுடைய பட்டையை உரித்து பார்க்குறப்ப அப்போ இந்த ஆண் யானை என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த பட்டை இருக்குல்லையே, அந்த பட்டையை போய் இப்படி உரிச்சு அந்த பெண் யானைக்கு ஊட்டுது. இப்படிப்பட்ட இந்த காட்சியை தான் நம்ம தலைவன் இங்க நின்று பார்த்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு லவ் சீனை பார்க்குறப்ப தலைவனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவனுடைய லவ் ஞாபகம் வராதா? கண்டிப்பாக அவன் அப்போ உன்னை நினச்சிருக்க மாட்டானா? கண்டிப்பாக உன்னை நினச்சிருப்பான். உன்னை நினச்ச உடனே கண்டிப்பாக எவ எப்படா அவளை போய் பார்ப்போம் அப்படின்ற ஏக்கம் அவனுக்கு வந்திருக்கும். கண்டிப்பாக அவன் திரும்ப வருவான், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்கிறான். அதான் பிடிபசி களைய பெருங்கை வேலம் மென்சினையாம் பொழிக்கும். ஓகேவா? இப்போ இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்க. நசை அப்படின்னா விருப்பம். ஓகேவா? அதான் உன் மேலே ஒரு விருப்பம், மிகுதியான ஒரு அன்பு, உன் மேலே உசிரியே வச்சிருக்காருன்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம, அதுதான். நல்கலும் நல்குவர் பிடிபசி களைய பெருங்கை வேளம் மென்சினையாம் பொழிக்கும். யா அப்படின்றது பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரம், அவ்வளோதான். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பட்டை தான் உரிச்சு ஊட்டுறாங்க. அன்பின தோழி அவர் சென்றாரே.
ஓகேவா? இதுதான் இந்த பாடல். ரொம்ப அழகாக பாடியிருக்காரு நம்மளுடைய பெருங்கடுங்கோ. இப்போ இந்த பாட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இறைச்சி அமைந்துள்ளது அப்படின்னு வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ இறைச்சினா என்ன அப்படின்னா, இப்போ பாட்டுக்கு உள்ள ஒரு கருத்து இருக்கும், பாட்டுக்கு வெளியே ஒரு கருத்து இருக்கும். புரியுதா? இப்போ பாருங்க, இந்த பாடலை பார்க்குறப்ப பிடிபசி களைய பெருங்கை வேளம் மென்சினையாம் பொழிக்கும். அதாவது ஒரு ரெண்டு யானை போகுது, ஒரு யானைக்கு பெண் யானைக்கு பசி எடுக்குது. ஸோ இந்த ஆண் யானை வந்து பார்த்தோன்னா இப்படி உரிச்சு இப்படி ஊட்டுது. இது மட்டும்தான் அந்த ரெண்டு லைனுக்குள்ளே இருக்குது. அப்போ நம்மளாம் என்ன பண்ணுறோம், இப்படிப்பட்ட காட்சியை தலைவன் வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்த்துருப்பான். ஓகேவா? அங்கே நின்று பார்த்துட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு வந்து ஞாபகம் வந்து இருக்கும். ஸோ அவன் வந்து சீக்கிரம் வந்துடுவான் அப்படின்ற செய்தியை நம்மளாம் எடுத்துக்கிட்டோம். அப்போ பாடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு செய்தியை வச்சு பாடலுக்கு வெளியே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு செய்தியை வருவிச்சுக்கிறோம். இப்படி அமைந்த பாடல்களை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா இறைச்சி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த பாட்டில் இறைச்சி அமைந்துள்ளது. ஓகேவா? சரி, thank you.